தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. சேனையின் கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. நீங்க சொல்லுங்க பாப்போம், எல்லாரும் சொல்லுங்க. தேசமே, தேசமே நீ பயப்படாதே, நீ மகிழ்ந்து களி கூறு. கூறு. பலத்தினாலும் அல்ல, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமும் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமும் அல்லவே, ஆவினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, செருபாபேலே, உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலதான் ஆகும் என்று சொன்னாருங்க. அதனால இந்த வேளையில நீங்க உடைஞ்சு போயிருக்கலாம். அந்த ஆலயம், கட்டப்பட்ட ஆலயம் சுமார் ஒரு 14-15 ஆண்டுகள் நின்று விட்டது. அப்பதான் சகரியா தீர்க்கதரிசி சகரியாவின் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல 4வது அதிகாரத்துல 6வது வசனம் சொல்லுகிறார். செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, செருபாபேலே சொல்லுங்க, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினால ஆகும் என்று ஒரு சொல்லுகிறாரே. பலத்தினாலும் அல்லவே, சொல்லுங்க, பராக்கிரமும் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரம் அல்லவே, ஆவினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தாய் மறந்தாலும் மறவாமல் உள்ளங்கையில் வரைந்தாரே. நீங்க சொல்லுங்க, தாய் மறந்தால் ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலோ நான் உன்னை மறப்பதில்லை. வலக்கரத்தாலே தாங்கி உன்னை சகாயம் செய்து உயர்த்திடுவா. சொல்லுங்க, வலக்கரத்தாலே தாங்கி. பிரதர், ஆண்டவர் உங்களை மறந்துட்டார் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைங்க, அவங்க உள்ளங்கையில இருக்கிறீங்களே. தேசமே பயப்ப, அவர் உங்களை மறக்கல, அவர் உங்க மேல நினைவா இருக்கிறாரே. சொல்லுவோ, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. கசந்த மாறா மதுரமாகும், கொடிய யோர்தான் அகன்றிடும். கசந்த மாறா மதுரமாகும், கொடிய யோர்தான் அகன்றிடும். நித்தம் நன்னை நல்வழி நடத்தி ஆத்துமாவை தினம் தேற்றிடுவா. நித்தமும் உன்னை நல்வழி நடத்தி ஆத்துமாவை தினம் தேற்றிடுவா. உங்க வாழ்க்கையில அந்த நகோமி சொல்லுகிறார், அவ பேரு ஸ்வீட்டியா. என்னை நகோமி ஸ்வீட்டின்னு சொல்லாதீங்க. சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்ப எனக்கு கட்டளையிட்டான்ங்கிறார். உங்க வாழ்க்கையில கசப்பு இருக்குதாங்க. அந்த கசந்த மாறா மதுரமாய் மாறக்கூடியது ஒரே ஒரு வாழ்க்கை. இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறார். கிறிஸ்துவோடு நீங்க வாங்க, உங்க வாழ்க்கையை மாற்றுகிறார். ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருப்பான் என்று சொல்லுகிறபடி பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. சொல்லுவோமா? கிறிஸ்து இயேசு, கிறிஸ்து இயேசு சிந்தையில் நிறைத்தே என்றும் ஜீவிப்பான். கிறிஸ்து இயேசு சிந்தையில் நிலைத்தே என்றும் ஜீவிப்பான். ஆவின் பலத்தால் அனுதினம் நிறைந்தே உத்தம சாட்சியாய் நிலங்கிடுவான். ஆவின் பலத்தால் அனுதினம் நிறைந்தே உத்தம சாட்சியாய் விளங்கிடு. தேசமே தேசமே சொல்லுங்க, பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படா. எந்த சூழ்நிலை குறிச்சு பயப்படாதீங்க. மாமிசமான யாவர் மீது, மாமிசமான யாவர் மீதும் உன்னதாவி பொழியுவார். மாமிசமான யாவர் மீது உன்னத ஆவியை பொழியுவார். ஆயிரம் ஆயிரம் சின்னவன் பலத்த ஜாதி மாவான், சிறியவன் பலத்த ஜாதி மாவான். ஆமாங்க, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதி மாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல தீவிரமாய் செய்வேன்னு ஏசாயா 60வது அதிகாரத்துல சொல்லுகிறாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. சொல்லுங்க, தேசமே தேசமே பயப்படாதீங்க. இந்த ஜனத்திற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறாரே. சேனையின் கர்த்தர் உன் நடுவில் சொல்லுங்க பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். இன்னொரு தடவை சொல்லுங்க, தேசமே. உங்க பக்கத்துல ஆள்கிட்ட கை கொடுத்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, பயப்படாதே, திகையாதே, அவர் உங்களுடைய தேவனாய் இருக்கிறாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவி அல்ல, அன்பும் பலமும் தெளிந்த புத்தியின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். திரும்பவும் நீங்க பயப்படுவதற்கு அடிமைதனத்தின் ஆவியை பெறல, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்துக்கிறாரே. சொல்லுவோமா? தேசமே. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப. தேசத்தை பார்த்து சொல்றேன், சொல்லுங்க, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு.
எல்லாரும் பயந்த நிலைமையில இருக்கலாம். உங்களை பார்த்து இந்த நாளிலே பயப்படாதிருங்க. கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை அவர் அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.